வணக்கம். இரண்டு தினங்களுக்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூர்ல பேசின பேச்சு என்ன, அமித்ஷா என்ன எத்தனை ஷா வந்தாலும் என்ன ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, தமிழ்நாடு எழுந்து அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். அவருடைய அந்த உடல் மொழியை பார்த்தா அது வந்து ஒரு முதலமைச்சர் பேசுகிற மாதிரியோ அல்லது ஒரு மக்கள் சேவகன் பேசுகிற மாதிரியோ அல்லது ஒரு அரசியல்வாதி பேசுகிற மாதிரி தெரியலை. அது ஒரு வித்தியாசமாக இருக்கு. இந்த பேச்சை பார்க்கும்போது, இந்த முகத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு வில்லனுடைய முகம்தான் கண்ணுக்கு வருது. இந்த மாதிரி வில்லர்கள் பேசுவாங்க, நம்ம சினிமாவில் பார்த்துருக்கோம். அப்படி பேசுகிற வில்லர்களை போலீஸ்காரங்க முட்டுகைகளை சுட்டு கொண்டு போவாங்க. அந்த மாதிரி பேச்சு தான் அவர் மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறார். எத்தனை ஷா வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, தமிழ்நாடு என்று, ஏன்னா அவர் வீட்டு சொத்து மாதிரி தமிழ்நாடு அப்படின்னு பேசுகிறாரு. ஒருவேளை அவர் வந்து இந்த அமித்ஷா அவர் வந்து வடமாநிலத்து ஆள் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரா? அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் அவர் எந்த மாநிலத்து ஆள்? அப்படின்னா ராகுல் காந்தி, சோனியா காந்தி இவங்கெல்லாம் எந்த மாநிலத்து ஆளுங்க? எப்படி அவர் என்ன அர்த்தத்தில் அதை பேசுகிறாருன்னு தெரியல. அப்போ அமித்ஷா தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ணார்? இந்த ஊழலை விமர்சனம் பண்ணி பேசினார். ஆனால் அந்த ஒரு நாலாயிரம் கோடி கொள்ளை அடித்தாங்களே சென்னை குடிநீரில், நாலாயிரம் கோடி கொடுத்ததில் ரெண்டாயிரம் கோடியே பாக்கெட்டில் போட்டேன்னுட்டு அவங்களே ஒத்துக்கிட்டாங்கல்ல. அது பற்றிய நேரடி நடவடிக்கையில் அமித்ஷா இறங்கினாரா? இல்லை. அப்போ அமித்ஷா இப்போ என்ன பண்ணிட்டாரு? அதிமுகவோடு கூட்டணி வச்சுட்டாரு. அதான், வேற என்ன பண்ணிட்டாரு? அப்போ திமுக என்ன சொல்லிக்கிட்டு இருந்தது? இந்த அண்ணாமலை வேண்டாம், அண்ணாமலை வேண்டாம் அப்படின்னுட்டு இந்த எலிங்க எல்லாம் பூனையை பார்த்து பயப்படுற மாதிரி அண்ணாமலையை பார்த்து திமுக அலறிக்கிட்டு இருந்தது. அண்ணாமலையை மாத்திர மாட்டாங்களா அப்படிங்கிற முயற்சியில் இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் ரெட்டை குல துப்பாக்கி துப்பாக்கி மாதிரி ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டாங்க. இப்போ அகில இந்திய தலைமை ரெண்டு பேரையும் சேர்த்து இப்போ தமிழ் ரெண்டு பேரும் ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி சகோதரர்களாக இணைந்து செயல்படுறாங்க. இப்போ இப்படி பார்க்கும்போது ஸ்டாலினால தாங்க முடியலை. அம்மா நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு ஓட்டு அப்படியே வந்துச்சு. இப்போ இருபது புள்ளி அஞ்சு அதிமுக கூட்டணிக்கு இருக்கு, பதினெட்டு புள்ளி அஞ்சு பிஜேபி கூட்டணிக்கு இருக்கு. கூட்டி பாருங்க, இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு தேமுதிமுகவோட சேர்த்து அதிமுக கூட்டணிக்கு இருக்கு. இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சையும் பதினெட்டு புள்ளி அஞ்சையும் நாற்பத்தோரு விழுக்காடு ஓட்டு இப்போ இருக்கு. அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலும் என்டிஏ கூட்டணிக்கு தான் வரும். இருநூத்தி முப்பத்தி நாலு வந்துடும். சிலர் நூற்றி ஐம்பதுங்கிறாங்க, சிலர் நூற்றி முப்பதுங்கிறாங்க. நம்ம கணக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு வரும். திமுகவுக்கு ஜீரோ தான் வரும். ஏற்கனவே திமுகவுக்கு ஜீரோ வந்திருக்கு. அந்த ஜீரோ இப்போ வரப்போகுது. இந்த கடுப்பு தான். அப்போ அந்த கடுப்புனா ஒரு அரசியல்வாதி எப்படி பேசணும்? இப்படியா பேசுறது? சுட்டு பிடிக்கிற ஆள் மாதிரி. அவ ஒரு அரசியல்வாதி மாதிரி தெரியல ஸ்டாலினை பார்த்தா. ரொம்ப கடுப்புல இருக்கிறாரு, ரொம்ப வெறுப்புல இருக்கிறாரு. ஆயிரம் பிரச்சனை இருக்கு திமுகவுக்கு. ஆமா, பதிமூணு அமைச்சர்கள் பெயிலில் வந்திருக்காங்க. ஆயிரம் பிரச்சனை இருக்கு. எல்லாம் இப்போ எல்லாம் ஜெயிலுக்கு போவாங்க. ஸ்டாலினும் போவார், கண்டிப்பா போவார். ஏன்னா எல்லா ஊழலுக்கும் மூல காரணம் மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலினுக்கு பங்கு வருது எல்லா இடமும் இருந்து. கிரானைட் ஊழலா, மணல் கடத்தலா, எல்லாம் சாராயமா, கள்ளச்சாராயமா, எல்லாம் பங்கு வருது இங்கே. எல்லாம் இங்கேருந்து தான் போகுது. மூலம் இதுதான். ஆனால் அவன் அதை காட்டி கொடுக்கணும், அவன் சொல்லணும். அவன் சொல்ல மாட்டேங்கிறான். அதனால தான் அவங்கள மந்திரியாட்டையே வச்சுட்டு இருக்கிறாரு இவரு. இப்போ செந்தில் பாலாஜியை இன்னும் ஏன் மந்திரியை வச்சுட்டு இருக்கிறோன்னா, அவன் உண்மையை சொல்லாமல் இருக்கிறது இருக்கிறதுக்காக மந்திரியை வச்சுட்டு இருக்கிறார். இவர் நியாயமாக ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு ஆயிடுச்சுன்னு சொன்னால் மந்திரி பதவியிலேருந்து நீக்கிட்டாருன்னா அவன் உண்மையை அங்கே கொட்டிடுவான், பங்கு இங்கே கொடுத்தேன்னு சொல்லிடுவான். இப்படி எல்லாரும் பங்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லா அமைச்சர்களும். இவங்க வெளிநாட்டில் பதுக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த உண்மை வெளிக்கு வந்துருமோ, அவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்களே, நம்மளை கவிழ்த்துருவாங்களே அப்படிங்கிற பயத்தில் அலறாரு மு க ஸ்டாலின் அப்படிங்கிறது தான் திருவள்ளூர்ல நமக்கு தெரியுது. அலறட்டும், நாம் வீழ்த்துவோம், தமிழகத்தை காப்பாற்றுவோம். வணக்கம்.